ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். விளக்கு ஏற்றும் போது செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாது பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக வீட்டில் விளக்கு ஏற்றுவது அந்த வீட்டிற்கு தெய்வ கடாட்சத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும். தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் வீட்டில் விளக்கு ஏற்றி வந்தீங்க அப்படின்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வீட்டில் மன அமைதியும் நேர்மறை ஆற்றலும் மனதிற்கு நிம்மதியும் கிடைக்குங்க. ஆனால் விளக்கு ஏற்றும் போது நாம் நிறைய விஷயங்களை கவனிக்கணுங்க. ஒரு சிலர் தெரியாமல் விளக்கேற்றும் போது பல தவறுகளை செய்வது உண்டுங்க. அப்படி நாம் விளக்கு ஏற்றும் போது சில தவறுகள் செய்தால் அது நமக்கு சில பிரச்சனைகளை கொடுக்குங்க. எனவே விளக்கு ஏற்றும் போது எப்பொழுதும் சரியான முறையில் ஏற்ற வேண்டும். வீட்டில் நாம் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, அகல் விளக்கு, குத்து விளக்கு எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் முறைப்படி செய்யணுங்க. தீப ஒளியில் தெய்வம் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாம் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது மிகவும் கவனமாக ஏற்ற வேண்டும். வீட்டில் மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு சென்றாலும் முறைப்படி விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் போது நாம் கவனித்தால் செய்ய வேண்டிய செய்யக்கூடாததை பற்றிலாங்க இப்படி பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நாம் விளக்கு ஏற்றக்கூடிய பூஜை அறையை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டுங்க. வாரத்திற்கு ஒரு முறை பூஜை அறையை சுத்தம் செய்து புதிதாக விளக்குகளுக்கும் தெய்வ படங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றும் போது சுத்தமான நல்லெண்ணெயில் தாங்க நீங்கள் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றும் போது வடக்கு மற்றும் கிழக்கு திசையில தான் விளக்கேற்றணும். வடக்கு திசையில் விளக்கு ஏற்றும் போது அது மன நிம்மதியையும் வீட்டில் பண வரவையும் தரும். கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றும் போது அது செல்வ வளத்தையும் மன அமைதியும் தருங்க. சில சமயங்களில் விளக்கின் ஒளிக்கு பூச்சிகள் விளக்கில் உள்ள எண்ணெயில் விழுந்து விடுங்க. அப்படி பூச்சி விழுந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றக்கூடாது. அந்த எண்ணெயை அகற்றிவிட்டு புது எண்ணெயில் தாங்க விளக்கு ஏற்றணும். பூஜை அறையை சுத்தம் செய்யாமலும் ஒருபோதும் விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றினால் வீண் செலவுகள் வரக்கூடும். எனவே மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது என்பது ஐதீகம். அமாவாசை அன்று முன்னோர்கள் நினைத்து மட்டுமே தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டும். சில நேரங்களில் தெற்கு திசையில் ஏற்றவும் கூடாதுங்க. கோவிலுக்கு சென்றால் அடுத்தவர் ஏற்றிய விளக்கிலிருந்து நாம் விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. நம்முடைய தீப்பெட்டியிலிருந்து தான் விளக்கு ஏற்ற வேண்டும். Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.